இந்த சிம்ம ராசி அப்படின்னு சொன்னாவே ஒரு ஆளுமை மிக்க ராசி. நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே நிறைய பேரை காப்பாற்றிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இந்த சிம்ம ராசி அன்பர்கள் இல்லை அப்படின்னாவே ஒரு நிறுவனம் வளராது, ஒரு வணிகம் வளராது, ஒரு குடும்பம் வளராது. அந்த மாதிரி ஒரு தலைமை பொறுப்பில் நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு தலைமை பொறுப்பில் இருந்து வழிகாட்டக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். அஞ்சு வருஷமாக என் பையனுக்கு பார்க்குறேன், ஆனால் எதுவும் எனக்கு இப்போ பொண்ணு கிடைக்கல, பையன் கிடைக்கல, வரன் கிடைக்கல அப்படின்னு வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே உங்களுக்காக தேடுவாங்க. அப்படி தேடியுமே கிடைக்கல சார், நான் என்ன பண்ணுறது? எங்கள் அம்மா ஜாதகத்தை கையில் வச்சுட்டே இருக்காங்க, எங்கள் அப்பா எல்லா இடத்துலையும் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்காரு, எல்லா இடத்துலையும் ஜாதகம் வருது, எல்லாம் பொருந்தி இருக்குன்னு சொன்னால் கூட சில நேரத்தில் சில இடத்துல ரிப்ளை இல்லை அப்படின்னு ஒரு சூழ்நிலைகள் கடந்த காலகட்டத்தில் இருந்திருக்கும். ஆனால் இந்த தமிழ் புத்தாண்டில் உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி சிம்ம ராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர்லேருந்து படிக்கிறீங்க, வெளிநாட்டிலேருந்து படிக்கிறீங்க, ஆன்லைன் வகுப்பாக நடத்திட்டுருக்கோம். வாரத்தில் ரெண்டு மணி நேரம் தான் வகுப்பு, குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டுருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். இந்த சிம்ம ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மக நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், பூர நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்டவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலம் எப்படி இருக்க போகுது இந்த அப்படின்றது இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிறைய தகவல்கள் சொல்ல போகிறோம். இந்த சிம்ம ராசி அப்படின்னு சொன்னாவே ஒரு ஆளுமை மிக்க ராசி. நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே நிறைய பேரை காப்பாற்றிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இந்த சிம்ம ராசி அன்பர்கள் இல்லை அப்படின்னாவே ஒரு நிறுவனம் வளராது, ஒரு வணிகம் வளராது, ஒரு குடும்பம் வளராது. அந்த மாதிரி ஒரு தலைமை பொறுப்பில் நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு தலைமை பொறுப்பில் இருந்து வழிகாட்டக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் கிரகநிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, மேஜராக அந்த ஒரு வருட பலன் சொல்லும்போது வருட கிரகங்களான குரு, சனி, ராகு, கேது வச்சு தான் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். அப்போ இந்த வருடம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கார்.
உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருந்து வருடத்தில் மே மாதத்துக்கு அப்புறம் ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு வரப்போகிறாரு. அதே போல் ரெண்டாம் இடத்துல கேது பகவான், எட்டாம் இடத்துல ராகு பகவான் இந்த வருடம் ஃபுல்லாக இருக்க போகிறார். அப்போ இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு வருடமாக இருக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த குருவுடைய பெயர்ச்சி மே மாதம் ஒன்றாந்தேதி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சனி பகவான் ஏழாம் இடத்துல இருந்தால் கூட சில விஷயங்களை உங்களுக்கான தடைகளை பண்ணால் கூட பெரிய விதமான அந்த கடன் பிரச்சனைகளிலிருந்து விலகிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த தமிழ் புத்தாண்டு வருட பலன்கள் இருக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த குருவுடைய மாற்றம் மாற்றமானவன்னா என்ன ஆகும்னா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். அதே போல் இந்த சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்கும் பொழுது உங்களுக்கான ஒரு மாற்றம் அடையக்கூடிய ஒரு வருடமாக இருக்குது. ஏன்னா இந்த சிம்ம ராசி என்பதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கம்பெனி ஆரம்பித்து நல்ல நம்ம வந்து ஒரு பெரிய கம்பெனியாக கொண்டு போகணும்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா கடந்த ஒரு ரெண்டரை வருஷத்தில் அந்த சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கும்போது அந்த கம்பெனி ஒரு பெரிய கடன் வாங்கி அந்த கம்பெனியில் நீங்கள் எதையும் செய்ய முடியாமல், சம்பளம் கூட சில நேரங்களில் கொடுக்க முடியாமல், உங்ககிட்ட வேலை பார்க்குறவங்கள உங்களை மதிக்காமல் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை கடந்த காலகட்டத்தை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும். ஏன்னா இந்த காலம் இந்த வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படின்னா நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு ஏற்பட்ட அந்த நிறு நிதி நெருக்கடியிலேருந்து விலகி வெளியில் வரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்கும் போது. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து கடந்த காலத்தில் லோன் அதிகமாக இருக்கும். நீங்கள் பேங்க் லோன் வாங்கியிருப்பீங்க, வெளில லோன் வாங்கியிருப்பீங்க, எல்லாம் போட்டுமே ஒன்றும் நடக்கலை சார். நீங்கள் சொல்கிற மாதிரி நல்ல கம்பெனியில் வச்சு நடத்திட்டு இருந்தேன், நல்ல பெரிய விஷயமா பெரிய கம்பெனியாக கொண்டு போகணுன்னு பிளான் பண்ணேன், எல்லாமே அப்படியே கொலாப்ஸ் ஆகி நிற்கிறேன் சார், என்ன பண்ணுறது தெரியல. இதில் வேறு பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ செலவு வேறு வந்துருச்சு எனக்கு. எங்கள் வீட்டில் குடும்பத்தில் இருக்கவங்களுக்குலாம் நிறைய தொந்தரவுகள், நான் சில பேருக்கு உதவிகள் பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு மாட்டிக்கிட்டேன். அதனாலே என்னால் தொழிலை கவனம் செலுத்த முடியல, தொழிலை பெரிய லெவலில் என்னால் சரியாக செயல்பட முடியலன்னு இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மருத்துவ செலவுகள்லாம் குறைஞ்சி தொழிலில் முன்னேற்றங்கள் கிடச்சி அதேமாதிரி வெற்றி வாய்ப்புகள். ஏன்னா ஒரு மனிதனுக்கு என்ன தேவை அப்படின்னா வாய்ப்பு ரொம்ப முக்கியம். அதுவும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சாவே போதும், அதை பெரிய வாய்ப்புகளாக மாற்றிக்கொள்ள தகுதி படைத்தவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். அப்போ அந்த தகுதி இருக்கும்போது கூட நான் என்னால் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னா உங்களுக்கு வாய்ப்பு வரல. நீங்கள் வாய்ப்பு வராமல் என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியல சார், நான் அதில் தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், ஏதாவது நடக்குமா அப்படின்னு கேட்டால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி தொழிலில் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு வாகக்கூட சூடக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருக்க போகுது. அதே போல் வேலையில் இருந்தவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு தலைமை பொறுப்பில் இருந்தால் கூட பார்த்திங்கன்னா அந்த தலைமை பொறுப்புக்கான அங்கீகாரம் இல்லாத ஒரு காலமாக கடந்த காலகட்டம் இருந்திருக்கு. ஏன்னா இந்த சிம்மராசி என்பவர்கள் எல்லாருமே என்ன நினைப்பீங்கன்னா, நம்மளுக்கு ஒரு மரியாதை வேணும், ஒரு வேலை செய்கிற இடத்துல நாலு பேர் நம்மளை மதிக்கணும், நம்மளுக்கு சம்பளம் கம்மியாக கொடுத்தாலும் பரவாயில்ல, அந்த மரியாதையோட வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த சிம்மராசி என்பவர்கள். ஆனால் கடந்த காலகட்டத்தில் என்னென்னா, அந்த ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த மரியாதைலாம் குறைஞ்சி உங்களை வந்து ஒரு கீழ்த்தனமாக நடத்த வேண்டிய சூழ்நிலைகள் உங்கள் கம்பெனியில் வந்திருக்கும். அப்படி இருந்தும் மாற முடியாத ஒரு சூழ்நிலை இருப்பீங்க. ஏன்னா காரணம், நம்ம வேற எங்கேயா போனாலும் இதே மாதிரி தான் இருக்குமோன்னு ஒரு பயம் இருந்திருக்கும். நீங்கள் அதெல்லாம் செய், நம்ம மாறினா கூட அது கிடைக்கலாம் என்ன பண்ணுறது, நம்ம ஆல்ரெடி பார்த்திங்கன்னா ஹவுசிங் லோன் கட்டிகிட்டு இருக்கோம், பஸ் லோன் கட்டிகிட்டு இருக்கோம், கார் லோன் கட்டிகிட்டு இருக்கோம். இப்போ அதெல்லாம் நம்ம போய் திடீர்னு வேறு மாதிரி அங்கே ஏதாவது வேலை இல்லாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்த இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் பார்த்திங்கன்னா வேலையில் மாற்றம், வேலையில் உயர் பதவி, உயர் அந்தஸ்து, நீங்கள் உங்களை யார் தரம் தாழ்த்தி வச்சுருந்தாங்களோ அவங்களே கூப்பிட்டு உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கொடுத்து இந்த வருஷம் உங்களால் அந்த கம்பெனிக்கு, அந்த நிறுவனத்துக்கு நல்ல பேர் புகழ் அடையக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் இருக்க போது. அதே போல் இந்த வருஷம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வெளியூர் மாற்றங்கள், அதுவும் சிம்ம ராசியில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷத்தில் நீங்கள் வெளியூர் போய் வேலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அந்த மாதிரி கிடச்சுன்னா கண்டிப்பாக எடுத்துங்க, அதில் உங்களுக்கு பெரிய வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய வருஷமாக இருக்குது. ஏன்னா சிம்ம ராசி என்பவர்களுக்கு நல்ல அந்த திறமை இருக்கிறதுனால, ஒரு ஆளுமை இருக்கிறதுனால உங்களை வந்து ஒரு மேனேஜராக ப்ரொமோட் பண்ணி வெளிநாட்டில் அனுப்புவாங்க. ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு நீங்கள் போய் ஹெட் ஆகுங்க, ஒரு ப்ராஜெக்ட்டை நீங்கள் போய் ஹேண்டில் பண்ணுங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த வருஷம் கண்டிப்பாக வரும். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்தால் கரெக்டாக பயன்படுத்திங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நிறைய பணம் சம்பாதிக்கலாம், உங்களுக்கு ஒரு பேர் புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்க போகுது. அதே போல் உங்களை யாரெல்லாம் வந்து டார்ச்சர் பண்ணாங்களோ ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு என்னென்னா, எனக்கு மேலே ஒரு லேடி வந்தாங்க, அவங்களால நான் பாதிக்கப்பட்டேன், என்னை அசிங்கப்படுத்தினாங்க. ஒரு ஒரு பெண் ஜாதகமாக இருக்கீங்க, பெண் ஜாதகியாக இருக்கீங்கன்னா என் மேலே ஒரு சீனியர் பொசிஷனில் ஒரு ஜென்ஸ் வந்தார், அவர் என்னை தேவையில்லாமல் அவமானப்படுத்தினார், அசிங்கப்படுத்தினார்ன்ற ஒரு எண்ணங்கள், ஒரு பிரச்சனைகள்லாம் சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து அவர் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுவார், இல்லை நீங்கள் கம்பெனி மாறி போய் நல்ல இடத்துல செட்டில் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருக்க போகுது. அதே போல் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் பார்த்திங்கன்னா திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய வருடமாக இருக்குது. ஏன்னா சிம்ம ராசி கடகராசினாவே எப்பவுமே திருமணம் லேட்டாக தான் ஆகும். அதுவும் சிம்ம ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் லேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் செட்டில் ஆகணும், முதல்ல நல்ல ஒரு பதவியில் இருக்கணும், நல்ல வேலையில் இருக்கணும், நல்ல தொழில் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் எப்பவுமே இருக்கும். அதனாலே பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் லேட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதுவும் மேரேஜ் லேட்டாகி தான் ஆரம்பிச்சிருப்பீங்க. அந்த லேட் ஆனதுக்கப்புறமும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கால சூழ்நிலை சரியில்லாதனால பார்த்திங்கன்னா ரொம்ப லேட் ஆகிடுச்சு. நான் என் பொண்ணுக்கு ரெண்டு வருஷமாக பார்க்குறேன், அஞ்சு வருஷமாக என் பையனுக்கு பார்க்குறேன், ஆனால் எதுவும் எனக்கு இப்போ பொண்ணு கிடைக்கல, பையன் கிடைக்கல, வரன் கிடைக்கல அப்படின்னு வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே உங்களுக்காக தேடுவாங்க. அப்படி தேடியுமே கிடைக்கல சார், நான் என்ன பண்ணுறது, எங்கள் அம்மா ஜாதகத்தை கையில் வச்சுட்டே இருக்காங்க, எங்கள் அப்பா எல்லா இடத்துலையும் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்காரு, எல்லா இடத்துலையும் ஜாதகம் வருது, எல்லாம் பொருந்தி இருக்குன்னு சொன்னால் கூட சில நேரத்தில் சில இடத்துல ரிப்ளை இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலைகள் கடந்த காலகட்டத்தில் இருந்திருக்கும். ஆனால் இந்த தமிழ் புத்தாண்டில் பார்த்திங்கன்னா குருவுடைய பயிற்சி இருக்குது. சனி பகவான் ஏழாம் அதிபதி உங்கள் ராசிக்கே பார்க்க போகிறாரு, ஏழாம் வீட்டிலேருந்தே பார்க்குறாரு. அப்போ கண்டிப்பாக இந்த வருடம் திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய வருடமாக இருக்குது. அது என்ன வயசில் வேணால் இருக்கலாம். முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, நாற்பது வயசு ஆயிடுச்சு, ரொம்ப டிலே ஆயிடுச்சு சார், இந்த வருஷமாக நடந்துருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த வருஷம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலன்கள் இருக்க போது. அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்களை சண்டை சச்சரவுகள் இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பிரிஞ்சு வாழக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருந்திருக்கும். அந்த மாதிரி இருந்தவங்களாம் சேர்ந்து வாழறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் பார்த்திங்கன்னா கோர்ட்டு கேஸு டைவர்ஸு அதனால் அவமானங்கள் அசிங்கங்கள்லாம் பட்டு சரி வாழ்ந்த வாழ்க்கை போதும், நம்ம வெளில வந்தால் போதும்னு சொல்லி நிறைய பேர் டைவர்ஸ்லாம் ஆகிருக்கும். அந்த மாதிரி இருந்தவங்க சரி திருப்பி வேற ஒரு திருமணம் பண்ணலாம், எங்கள் வீட்டில் ஒரே ஒரு ஒரே பையன் ஒரே பொண்ணு, முதல் வாழ்க்கை தான் இப்படி ஆகிப்போச்சு, ரெண்டாவது வாழ்க்கையாவது நல்லா இருக்கும்னு சொல்லி திருப்பி முயற்சி பண்ணுறோம், அதுவுமே லேட் ஆகிட்டுன்னு நினைக்கக்கூடியவங்க இந்த வருடத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு மறு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஆனால் இந்த வருஷம் அதுக்கான முயற்சிகள் கண்டிப்பாக பண்ணிங்கன்னா இந்த வரக்கூடிய அடுத்த திருமண வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல விஷயத்தை கொடுக்கும். அதே போல் குழந்தை சார்ந்த விஷயங்களை நிறைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு பிரச்சனையை சந்திச்சுட்டு வரீங்க. அது மக நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, அதே போல் உத்தரா உத்தர நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு சில குழந்தை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க இந்த வருஷம் நீங்கள் மருத்துவம் எடுத்துக்கிட்டீங்க, இல்லை சார் நாங்கள் எல்லா டாக்டர்கிட்டையும் போயிட்டோம் சார், எல்லா ட்ரீட்மெண்ட்டும் எடுத்தோம், ஆனால் எதுவும் நல்லா பாசிட்டிவாக வரல, நான் எங்கே போனாலும் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு போகும்போதே ஒரு வருத்தப்படுறாங்க எல்லாருமே, எல்லாருமே எங்களை ஒரு மாதிரி பேசுகிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உடம்பு அதனால் வீக் ஆகிடுச்சு, அந்த மாதிரி உடல்நிலை பாதிப்புகள் மனநிலை பாதிப்புகள்லாம் அடைஞ்சிருப்பீங்க. அந்த மாதிரி இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வருஷம் உங்களுக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புள்ள வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு பயிற்சி இருக்க போது. அதே போல் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு, அதுவும் சிம்ம ராசி என்பவர்கள் பார்த்திங்கன்னா ஆளுமை மிக்கவர்கள்னு சொன்னோம். அப்போ வெளிநாட்டை நல்ல பொசிஷனில் இருந்தேன் சார், நல்ல இப்போ இடத்துல இருந்தேன், நல்ல இப்போ மேனேஜராக இருந்தேன், அசிஸ்டன்ட் மேனேஜராக இருந்தேன், இந்த மாதிரிலாம் இருந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா திடீர்னு வேலை இழப்பு ஏற்பட்டுருக்கும். வேலை இழப்பு ஏற்பட்டோன்னு நினச்சிருப்பீங்கன்னா, ஐயோ நம்ம ஒரு நல்ல இடத்துல இருந்தோம், திடீர்னு இப்படி ஒரு நடந்துருச்சு நம்மளுக்கு, திருப்பி ஒரு வேலை வாய்ப்பை ட்ரை பண்ணலாமான்னு ட்ரை பண்ணும்போது பார்த்திங்கன்னா கடந்த காலகட்டத்தில் ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் வேலை இல்லாத மாதிரி இருக்கும்போதுனா ஒரு விரக்தியில் போயிருப்பீங்க. ஐயோ நம்மளுக்கு இப்படி இதுக்கப்புறம் கிடைக்காம போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, நம்ம திருப்பியும் ஊருக்கு தான் போகணுமா அப்படின்ற ஒரு எண்ணங்கள்லாம் இருந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சிம்ம ராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டிலே வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு பேச்சு பலன்கள் இருக்கும் போது மொத்தத்தில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு கண்டிப்பாக அமையப்போகுது. நம்ம சொன்ன பலன்கள்லாம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு கோச்சார பலன்கள் மட்டும்தான். உங்கள் சுயஜாதகத்தில் தசாபுத்திகள் நல்லா இருக்குது அப்படின்னும் போது இதை விட ரெட்டிப்பு மடங்கு பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம்.
ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் ஜாதகம் கொடுக்குறோம். கொஞ்சம் டீட்டெயில்டாக ஜாதகம் வேணும், தசாபத்தி வேணும், ஜாதகம் வேணும் விருப்பப்பட்டீங்கன்னா முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி கொடுப்பீங்களான்னு கேட்குறீங்க, நோட்டையும் எழுதி தரோம். பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கிறோம், ஆயிரரூவா சார்ஜ் பண்ணுறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் இது விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.